ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன ரைஸ்னால் ஃப்ரைட் ரைஸ். இன்றைக்கி வெறும் தயிர் சாதம் தான், கூடவே மாம்பழம், கூடவே முறுக்கு, கூடவே முக்கியமான ஐட்டம் தான் உப்பு. வாங்க சாப்பிட்லாம். ஹாய் கைஸ், இன்னைக்கு ரொம்ப சிம்பிள், தயிர் சாதம் தான். ஓகேவா? இருந்தாலும் அதையும் நம்ம வீடியோவில் இன்னைக்கு போடுறோம். தயிர் சாதமும் நல்லா தான் இருக்குது. ஆனால் நான் தயிர் சாதம் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டேன். ஏன்னு கேட்டால் சளி பிடிச்சிக்கும். அதனால் தயிர் சு ஐயோ ஐஸ் வாட்டர் மாதிரி இது கூலிங்காக இது. யார் யாருக்கெல்லாம் தயிர் சாதம் பிடிக்காதுன்னு சொல்லுங்கள். ஓகேவா? மைக்கில் போட்டிருக்கேன் இன்னைக்கு, பெண்ணெல்லாம் வாங்கி ஆடியோ எப்படி பிக்கப் ஆகுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு மைக் வாங்கியிருக்கேன், ஒயர்லெஸ் ஒன்று, இது ஒன்று. முறுக்கு. ஏன் தயிர் சாதம் தெரியுமா? அம்மாவுக்கு உடம்பு முடியல, அதனால். அதனால தான் இன்னைக்கு வெறும் தயிர் சாதம். இன்னைக்கு என்ன பேசலாம்? நேற்று கொஞ்சம் மூட் அவுட்டு, மூட் அவுட்டில் வேலை ஆகலை. சாப்பிட்ற நேரத்தில் மூட் அவுட் ஆயிடுச்சு. சில ஃபீலிங்ஸு, சில பிரச்சனைகள் நிறைய இருக்கும்ல. நானும் மனுஷன் தானே. யார் யாருக்கு தயிர் சாதம் பிடிக்காது சொல்லுங்க. பொதுவாக எல்லாருக்கும் பிடிச்சது தானே கேட்போம். இந்த மாதிரி பிடிக்காது ஆப்போசிட்டாக தயிர் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
நேற்று நான் வந்து அந்த அன்னை சிப்ஸ் சிப்ஸ் கடையில் வீடியோ போட்டு போடுறேன் பாருங்க, எடுத்திருக்கேன், போடுவேன். அந்த வீடியோவில் அங்கே அப்போ வாங்கினது அந்த முறுக்கு. சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலான்னு வாங்கி வச்சது தான். இன்னைக்கு தயிர் சாதத்துக்கு கூட சாப்பிட எங்கள் அம்மா கொடுக்குறாங்க.
போடாத சுரேஷ்.
ஏ சாப்பிட்டுங்கிறேன், சாப்பிடும் போது கூட போடக்கூடாது.
என்னப்பா நீ
கது மூடு, வீடியோ எடுத்துனுக்குற நீ போ,
சொல்றதை கேட்க மாட்டேன்.
வீடியோ எடுத்துனுக்குறேன் போனேன். எங்கள் அப்பா ஏசி போட்டாவே லப லப லபன்னு கத்துறாரு. கரண்ட் பில் ஏறிச்சாமே. உங்கள் வீட்டில் கத்துவாங்களா ஏசி போட்டா? சொல்லுங்க, ஏசி போட்டால் ஏன் கத்துறீங்க சொல்லுங்க. ஏதோ ஏசி வெயிலுக்கு சாப்பிட்ற நேரத்தில் போடுவேன். அப்பா பாரு, அப்ப நான் அப்ப நான் அப்ப நான் அப்ப நான் அப்ப சும்மா இப்போ வந்து என்ன பண்ணுறது, வீடியோ எடுக்கிறேன் போங்க போக நைஸாக அப்படியே பேசி அமுச்சு விட்டுருது. அவங்கள வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு கம்முன்னு ஓடிடுறாங்க. நிறைய எங்கள் அம்மா அப்படிதான் ஏமாத்தி. ஒன்று சொல்லட்டுமா, கரண்ட் பில்லு ரொம்ப ஏறிடுச்சு. நானும் பார்த்தேன் நியூஸ், புரியுதா? ஏன் அந்த மாதிரி ஏற்றுனாங்கன்னு தெரியல. பாவம் கவர்மெண்ட்டும் என்ன பண்ணும், குவார்டர் விலையை ஏற்றிட்டு கரண்ட் விலையை குறைச்சா நல்லா இருக்கும், யூனிட் விலை குறைச்சா நல்லா இருக்கும். ம் வாழ்க்கை எங்கள் அம்மா சொல்லி போயிருக்காங்க. எனக்கு சந்திராஷ்டமம்மா, வாய் திறக்கக்கூடாது, தேவையில்லாதெல்லாம் பேசாத அப்படின்னு. நம்மளுக்கு எதுக்கு, நாம் எப்படியும் கரண்ட் பில் கட்ட போகிறது இல்லை, எங்கள் அப்பா தான் கட்ட போகிறாரு. நம்மளுக்கு எதுக்கு? தனியாக இருக்கு, சிங்கிளாக இருக்குதுல்ல, ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குதுங்க. என்ன ஹாப்பினஸ் இருக்குதுன்னு நீங்களாம் கமெண்ட் பண்ணுங்க, சொல்கிறேன். உண்மைதான்.
சிங்கிளாக இருக்குதுன்னா எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குதுன்றத நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய அதெல்லாம் இருக்குது. பட் ஆனால் வந்து ஆனால் சந்தோஷம்னு பார்த்தா தனியாக நிறைய இருக்குது. சொல்லுங்க, அது உண்மையாக கல்யாணம் பண்ணி அவஸ்தையில் இப்போ நான் இப்போ பேசுறது அந்த பர்டிகுலர் ஸ்டேஜில் கஷ்டப்பட்டு மாட்டி முழிப்பாங்க பாரு. அவங்க கேட்டாங்க ஆமா மச்சான் ஆமா மச்சான்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சொல்லுங்க, டார்ச்சர் இல்லாமல் இந்த ஒரு புடி சாப்பாடு இருக்கு தெரியுமா, அதை வந்து எதை பற்றியும் யோசிக்காம வேற கரண்ட் பில்லு ஏறுதுன்னு கூட கவலைப்படாமல் ஏசி ஆன் பண்ணிட்டு கம்முன்னு உட்காந்து பேசிட்டு கிளம்பாங்க. ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பண்ண முடியாது, பைத்தியக்கார மாதிரி ஆக்கிடுவாங்க. உனக்கு எப்படி தெரியும் அப்படிதானே கேட்குறீங்க? தெரியும் எனக்கு. அவ்வளோ சீக்கிரமா உண்மையெல்லாம் சொல்ல மாட்டேன், ட்ரை பண்ணிப்பாங்க. ஒன்று சொல்லட்டுமா? நம்ம நம்மளோட லைஃப்ல நம்மளோட லைஃப்ல டிசிஷன் எடுக்கிறது நம்ம மட்டும்தான் நினைக்கணும். நம்மளோட வாழ்க்கை வா எப்படி இருக்கணும் டிசிஷன். இப்போ ஓப்பனாக சொல்லட்டுங்களா, டென்ஷனாக இது நேற்று விட்டு பாருங்களேன், வீடியோ எடுக்கிற வரைக்கும் சாப்பிட்டு அப்புறம் அப்படியே நைஸாக போயிட்டு கை போயிட்டு கம்முன்னு பத்துக்கின்னு டிவி போட்டு கம்முன்னு எதுவும் தேவையில்லாதான் பார்த்துக்கின்னு மைண்ட் அப்படியே சேஞ்ச் பண்ணி போயிட்டு. இதே வந்து டபுளாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், முடியவே முடியாது. தலைவர் ஒரு படத்தில் சொல்லுவார் பார்த்தீங்களா, என்ன படம் தெரியுமா அது? பாபா. ஆமாம், பாபால சொல்லணும். பொண்டாட்டி புள்ள மாமன் மச்சான் உறவுல விட ஒரு கட்ட விறகுல வந்துடலாங்க. உண்மைதான் அதெல்லாம். அதில் போய் மாட்டிக்கினவங்க ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படிதான் பண்ணாத்த முடியும். மாட்டாத வரைக்கும் எலி போன்ல மாட்டாத வரைக்கும் எலி எவ்வளோ சுதந்திரமா இருக்கும், அதே தான். அதனால லேடிஸ் சாரி லேடிஸ் ஆடியன்ஸ்ல என் மேலே கோச்சி சும்மா ஜாலியாக சொன்னேன். ஆமாங்க, நிறைய விஷயம் இருக்குது, நோடுங்கன்னு நான் சொல்கிறேன், ஒன்றுன்னா சொல்கிறேன். ஓகேவா? உண்மையாகவே தயிர் சாதம் சூப்பராக இருக்குது. நான் ஒன்று சில்லுன்னு இருக்குது தயிர், வேற ஒன்றும் இல்லை. எப்படியோ சாதம் இருமல் வரும்.
அது டெஃபினட்டாக இருமல் வரும்ன்றது கன்ஃபார்ம். இருமல்னா அதையும் வீடியோ எடுத்து ஆட் பண்ணுறாங்க. வரலன்னா நாளைக்கு சொல்கிறேன். வரலங்க இருமல். கரெக்டு தானே? கல்யாணம் பண்ணவங்கன்னா ஒரு டைலாக் கூட ஒன்று இருக்கும் பாருங்க. கல்யாணம் பண்ணாதவன் வாழ்நாள் ஃபுல்லாக ராஜா போல இருப்பான். கல்யாணம் பண்ணவன் வாழ்நாள் ஃபுல்லாக சரியாக சொல்ல வரல. உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சதுன்னா அது எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா மறக்காமல் சொல்லுவாங்க. மாம்பழம் சாப்பிடல, எனக்கு பிடிக்கல. தயிர் சோறு மாம்பழம் எனக்கு காம்பினேஷன் தாங்க. எங்கள் அம்மா தான் இருக்குது எடுத்து வந்து வச்சுட்டு போகிறாங்க. அது நல்லா திரும்ப சாப்பிட முடியும். கரெக்டு தானே? சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு வச்சுக்கோங்க. நான் பேசுனதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கலர் ஆட் கொடுங்க. பிடிக்கலன்னா பிளாக் கலர் ஆட் கொடுங்க. கொடுங்க. வீடியோ பாருங்க, பக்கத்துல இருக்கும் பட்டன் ஸோ அப்படி சொல்ல அது முடிஞ்சு போகுது. கரெக்ட் தானே? லைக் போடுவீங்களா? மறக்காமல் லைக் போடுங்க. சிங்கிளாக இருக்குது பெஸ்ட்டாக, டபுளாக இருக்குது பெஸ்ட்டான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் போடுங்க. உங்கள் வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.